பொறுத்தவர் பூமி ஆழ்வார்னு ஒரு சொல் இருக்குது இல்லைங்க. ஆனா நீங்க யோசிச்ச மாதிரி ம், இம்புட்டு வேகமா ஓடுற இந்த உலகத்துல எல்லா நேரமும் அப்படியே காத்துட்டு இருக்கிறது நல்லதா?
இல்லைங்க.
சில சமயம் அதுவே நமக்கு சிக்கலா முடியும்னு தோணுது இல்லைங்க.
நெசந்தானுங்க. அதுதான் நாம வந்துட்டு சும்மா காத்துட்டு இருக்கிறதுனால என்னென்ன மாதிரியான இடைஞ்சல்கள் வரலாம், அதோட இன்னொரு பக்கத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம கொஞ்சம் விரிவா கலந்து பேசலாம்னு இருக்கோம் உங்களுக்காகவே.
ஆமாங்க, இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் இப்ப பார்க்கலாமே.
சொல்லுங்க.
ஒருத்தர் கடிகாரத்து மேல உட்கார்ந்திருக்காருன்னு வைங்க. அந்த கடிகாரம் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணில மூழ்கிட்டு இருக்குது.
ம் சரி.
தூரத்துல ஒரு கப்பல் போயிட்டு இருக்கு. இவர் கையில வரைபடம், திசை காட்டி எல்லாம் இருக்குது.
ஓ, தப்பிக்க வழி இருக்கு.
ஆனா அவரால ஒன்னும் செய்ய முடியல பாத்துக்கோங்க. காலம் போகுது, வாய்ப்பும் நழுவி போகுது.
அப்போ சும்மா காத்துட்டே இருந்தா இதுதான் கதிங்கிறீங்க.
ஆமாங்க, இது நல்லாவே காட்டுதுல்ல.
காட்டுதுங்க. முதல்ல பார்த்தா மன ரீதியா இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு பாத்துக்கோங்க.
மன ரீதியாவா?
ஆமாங்க. காத்துட்டே இருக்கிறது அது ஒரு விதமான பதட்டத்தை கொடுக்குது. ஒரு ஒரு நிச்சயமற்ற தன்மை, நம்ம கையில எதுவும் இல்லையோங்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும்.
சரி சரி.
முக்கியமா ஒரு முடிவு எடுக்காம ரொம்ப நாள் தள்ளி போட்டா அது வந்துட்டு மன அழுத்தத்தை அதிகமாக்கிடும். நம்மளோட தெளிவா சிந்திக்கிற திறனையே பாதிக்கும்னு சொல்றாங்க.
ஓ, அப்படியா? அந்த மாதிரி ஒரு குழப்பத்துல இருக்கும்போது சரியா யோசிக்கவே தோணாது பாத்துக்கோங்க.
ஆமா.
இது மனச மட்டும் இல்லாம நம்ம உடம்பே பாதிக்குமாங்க.
கண்டிப்பாங்க, நிச்சயமா. இப்ப நம்ம உடம்புல ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனை அறிகுறி தெரியுதுன்னு வைங்க.
ம்.
அத நாம கொஞ்ச நாள் பார்க்கலாம் அப்படின்னு அலட்சியமா விட்டா
ஆமா, நிறைய பேர் அப்படித்தானே.
அது முத்தி போய் பெரிய பிரச்சனையா மாற நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. ஆரோக்கியத்தை கவனிக்கிறதுல தள்ளி போடுறது அது ரொம்ப ஆபத்து பாத்துக்கோங்க. சரியான நேரத்துல செய்யற ஒரு சின்ன வைத்தியம் அது பின்னாடி வர பெரிய செலவையும் கஷ்டத்தையும் தடுக்கும் இல்லைங்களா?
உண்மைதாங்க. இது நம்ம வேலை, தொழில், அப்புறம் இந்த டெக்னாலஜி விஷயங்கள் இதுக்கெல்லாம் கூட பொருந்துமா? ஏன்னா அங்கெல்லாம் மாற்றம் ரொம்ப வேகமா இருக்குதே.
நிச்சயமாங்க. அங்கதான் இது இன்னும் முக்கியம். தொழில் உலகமும் டெக்னாலஜியும் எவ்ளோ வேகமா மாறிட்டு வருது.
ஆமா ஆமா.
புதுசு புதுசா விஷயங்கள் வருது. அப்போ நாம ம் மத்தவங்க என்ன பண்றாங்கன்னு பாப்போம் அப்படின்னு காத்துட்டு இருந்தா அவ்ளோதான், நாம பின்தங்கிடுவோம்.
நாம பின்தங்கிடுவோம்.
டிஜிட்டல் கேமரா வந்தப்போ சில பழைய பிலிம் கம்பெனிங்க பாக்கலாம் பாக்கலாம்னு இருந்தாங்கல்ல.
ஆமாங்க, தெரியும்.
என்னாச்சு? சந்தை இழந்தாங்க. புதுமையை ஏத்துக்கிட்டு மாறாத நிறுவனங்கள் காணாம போயிடுதுங்க. முன்னேறவங்க போயிட்டே இருப்பாங்க.
அடேங்கப்பா. அப்போ முன்னாடி போறவங்க போயிட்டே இருப்பாங்க, நம்ம காத்துட்ட நின்னா இடத்துலயே நின்னுடுவோம் அப்படிங்கிறீங்க.
ஆமாங்க.
இது நம்மளோட சொந்த வாழ்க்கைக்கும் பொருந்துமா? நம்ம ஆசை, கனவுகளையெல்லாம் கூட இது பாதிக்குமாங்க?
அது ஏன் கேக்குறீங்க? ரொம்பவே பாதிக்குதுங்க. நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலயும் இதுதான் நடக்குது பாருங்க.
எப்படிங்க?
புதுசா ஒரு படிப்பு படிக்கணும்னு நினைப்போம். இல்ல ஒரு நல்ல வேலைக்கு போகணும், ஒரு பயணம் செய்யணும், இல்ல நமக்கு புடிச்ச ஏதாச்சும் ஒண்ணு தொடங்கணும்னு.
ம்.
நிறைய ஆசைகள் இருக்கும்.
ஆமா.
ஆனா சரியான நேரம் வரட்டும், சரியான சூழல் அமையட்டும் அப்படின்னு காத்துட்டே இருந்தா பல சமயம் அந்த வாய்ப்பு நம்மள தாண்டி போயிடுது.
ஐயோ.
நம்ம கனவு அப்படியே கனவாவே நின்னுருது பாருங்க. செயல்படுத்தவே முடியறதில்ல.
நீங்க சொல்றத பார்த்தா அப்ப எதுக்குமே காத்துட்டு இருக்காம உடனே செய்யணுமா? அதுவும் சரியில்லையே. எல்லாத்துலயும் அவசரப்பட்டா தப்பாயிடாதா?
இல்ல இல்ல.
கொஞ்சம் யோசிச்சு நிதானமா செய்யறது புத்திசாலித்தனம்னு சொல்லுவாங்கல்ல.
அதுவும் உண்மைதாங்க. நான் அப்படி சொல்ல வரல. எல்லா நேரமும் அவசரப்படக்கூடாது. அவசரமும் ஆபத்து தான்.
அப்போ
பொறுமை ரொம்ப முக்கியம். சில விஷயங்களுக்கு காத்திருந்து நல்லா யோசிச்சு திட்டமிட்டு செய்யணும். அதுல மாற்று கருத்தே இல்ல. ஆனா எங்க பொறுமையா இருக்கணும், எங்க வேகமா முடிவெடுத்து செயல்படணும்னு நமக்கு தெரியணும். அந்த பகுத்தறிவு வேணும்.
ஓ, அந்த வித்தியாசம் தெரியணும்.
ஆமாங்க. தேவையில்லாம தயங்கி நிக்கிறது, சும்மா தள்ளி போடுறது, இதுதான் ஆபத்து. யோசிக்கிறதுக்கும் சும்மா இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்க?
ஓ, புரியுதுங்க. அப்ப எங்க நிக்கணும், எங்க ஓடணும்னு ஒரு தெளிவு வேணுங்கிறீங்க. சரிங்க. ஆக மொத்தம் இந்த கலந்துரையாடல்ல இருந்து உங்களுக்கு முக்கியமானதா தோணுன விஷயங்கள் என்னென்னங்க?
ம் முக்கியமா பார்க்கும்போது ஒண்ணு, தேவையில்லாம காத்துட்டு இருக்கிறது மனசுல ஒரு பதட்டத்தையும் ஒரு மாதிரி குழப்பத்தையும் உண்டாக்குது. அது ஒண்ணு. ரெண்டாவது, உடல் நல பிரச்சனைகளை கவனிக்காம விடுறது, அது பெரிய சிக்கல்ல கொண்டு போய் விட்டுருது.
ஆமா.
மூணாவது, தொழில் டெக்னாலஜில அங்கெல்லாம் நாம பின்தங்கி போறதுக்கு இது ஒரு முக்கிய காரணமா இருக்கு.
சரிங்க.
அப்புறம் நம்மளோட சொந்த வாழ்க்கை, ஆசைகள், கனவுகள், அதை அடையறதுலயும் இது தடையா இருக்குதுங்க.
ஆனா
அதே சமயம் எல்லாத்துக்கும் அவசரப்படுறதும் சரியில்ல. அதனால சிந்திச்சு செயல்படுறதுக்கும் சும்மா தயங்கி நிக்கிறதுக்கும் உள்ள வேறுபாட்டை புரிஞ்சுக்கணும். இதுதான் முக்கியம்.
ரொம்ப சரிங்க. அப்போ இந்த உலகம் வந்துட்டு கொஞ்சம் துணிஞ்சு ஒரு அடி எடுத்து வைக்கிறவங்களுக்கு சாதகமா இருக்குதுன்னு எடுத்துக்கலாமுங்களா?
தாராளமா.
மத்தவங்க தயங்கி நிக்கும்போது நீங்க, அதாவது கேக்குறவங்க, நீங்க ரொம்ப நாளா தள்ளி போட்டுட்டு இருந்த ஏதோ ஒரு சின்ன விஷயத்துல இன்னைக்கே ஒரு சின்ன அடி எடுத்து வைக்க முடியுமான்னு யோசிச்சு பாருங்களேன். அது சின்னதா இருந்தாலும் ஒரு தொடக்கமா இருக்கலாம் இல்லைங்க?
கண்டிப்பாங்க. அந்த முதல் அடிதான் அது ரொம்ப முக்கியம். அதுவே பெரிய மாற்றங்களுக்கு வழிவகுக்கலாம்.
ஆமா.
இத பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.